ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஹெல்த்தியாக சூப்பராக ஒரு cool drinks இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாதி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கலாம். லெமனில் வந்து juice ஐ மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் lemon juice பிழிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து சீட்ஸை மட்டும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த juice வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஹாஃப் லெமன் இது கரெக்டாக இருக்கும். இன்னும் ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் சேர்த்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஃப் லெமன் இல்லாமல் ஃபுல் லெமனே ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த juice ஐ செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரொம்ப ஒரு ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ். இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சுகர் வேணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம், உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு மிக்சி ஜார் லீக் ஆகும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ தண்ணி சேர்க்கணும் தேவையில்லை. கொ தண்ணியை கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு கிளாஸில் சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். இதை குடிக்கும் போது ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலேருந்து இங்கே வர்றீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.